ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்டா, எந்த ஃபுட் கலரும் சேர்க்காம நம்ம இப்போ கடல் பாசி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கடல் பாசி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் கடல் பாசி எடுத்திருக்கேன். இது அகர அகரன்னு தான் சொல்லுவாங்க, கடல் பாசின்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இதை வந்து 10 நிமிஷம் ஊற வச்சுக்குவோம். ஊற வச்சு இது நல்லா கரையட்டும். இது அடுப்பில் வச்சு நல்லா கரைஞ்சிடுச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நான் ஒரு 200 கிராம் பால் எடுத்திருக்கேன். தண்ணி கலக்காத பால் தான் எடுத்திருக்கேன். இதில் மில்க் பவுடரு அது ஒரு கப்பு எடுத்திருக்கேன். மில்க் பவுடர் ஒரு 3 ஸ்பூன் இருக்கும். சுகரு ஒரு 1/4 கப்பு எடுத்திருக்கேன். நம்ம இதில் மூணையும் நல்லா கரைச்சிக்கலாம்.
இன்னும் அதிகமாக டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக கண்டென்ஸ்டு மில்க்கு அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
அதையும் நல்லா அதில் கரைச்சிருவோம். நம்ம அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணுனா இன்னும் நல்லா கரைஞ்சிடும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்குவோம். இதில் ஒரு கப் சுகர் எடுத்திருக்கேன். இதை நம்ம இப்போ கேரமல் பண்ணிக்குவோம். ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கங்க. தண்ணி ஊற்றிக்கிட்டால் இது நமக்கு கேரமல் ஆகிடும். அப்படியே இருக்கட்டும். அடுப்பை கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு இதை நல்லா நம்ம எந்த ஃபுட் கலரும் சேர்க்கல, இந்த கேரமலோட கலர் தான் நமக்கு. இது கேரமல் வந்து காய்ச்சறதுல தான் இருக்குது. ரொம்ப நம்ம தீயை விட்டுட்டா கசப்புத்தன்மை கொடுத்துரும். அதனால் நம்ம இதை வந்து பக்குவமாக தான் காய்ச்சி இதை நம்ம எடுத்துக்கணும். பாருங்கள், கலர் போதும். இப்போ வந்து நம்ம மில்கை நம்ம இதில் சேர்த்துக்குவோம். இந்த கண்டென்ஸ்டு மில்க்லாம் கரையாமல் இருக்குது. இப்போ இந்த ஹீட்டில் எல்லாம் கரைஞ்சிடும். இதை நம்ம கைவிடாமல் கொஞ்சம் பால் இப்போ தான் கொதிக்க கிளம்புது. நம்ம கொதிக்கவுமே அது எல்லாமே கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், எவ்வளோ கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் ஹீட்டு பட பட நல்லா உருகிடும். நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ பாலும் நல்லா திக்னஸ் கொடுத்துருச்சு. இப்போ நல்லா பாலும் நல்லா சுண்டி வந்துருச்சு. நம்ம மில்க் பவுடர்லாம் போட்டதுனால நல்லா திக்னஸ் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காய்ச்சி வச்ச கடல் பாசியும் நம்ம இதில் ஊற்றிக்குவோம். ஊற்றிக்கிட்டு அதையும் நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் ஒரு கொதி கொதிச்சோன்னா இதை நம்ம வடிகட்டி இதை ஊற்றிக்குவோம். நம்ம எந்த பேனில் வந்து நம்ம கடல் பாசி இப்போ உரைய வைக்க போகிறோமோ அந்த பேனை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டின்னு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த டின்னில் வேண்டாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். எந்த ஏனம் இருக்கோ அந்த ஏனத்தில் ஊற்றிக்கோங்க. இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்குவோம். மேலே உள்ள பபுள்ஸ் எல்லாம் ஒரு ஸ்பூனாலே எடுத்து விட்ருவோம்.
பபுள்ஸ் எல்லாம் எடுத்தால் தான் பார்க்குறதுக்கு நமக்கு நல்லா அழகாக கண்ணாடி மாதிரி இருக்கும்.
பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து எந்த நட்ஸ் வேணுமோ அந்த நட்ஸை சும்மா நான் டெக்கரேஷனுக்காக தூவிக்கிறேன். இது பாதி செட் ஆகிடுச்சி. இன்னும் ஒரு மணி நேரம் இருந்தால் இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருந்தால் செட் ஆகிடும். இது நல்லா செட் ஆகிட்டு இப்போ இதை இப்போ நம்ம வந்து ஓரத்தில் கத்தியை வச்சு நல்லா ரிமூவ் பண்ணிக்குவோம். இது ரிமூவ் பண்ணிக்கிட்டாவே தானாக எடுத்துடலாம். இதை அழகாக வந்து கொட்டிடும். நம்ம சுற்றி இது ரிமூவ் பண்ணிக்குவோம். இப்போ இதை அப்படியே திருப்பி கொட்டுனாவே அழகாக நமக்கு வந்துடும். பாருங்கள், பாருங்கள் என்ன அழகாக இப்போ வந்துருச்சு. இப்போ இன்னொரு தட்டை வச்சு இதை நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இது அப்படியே எடுத்தால் சரி வராது, நம்ம இன்னொரு தட்டை வச்சு எடுத்தால் தான் இது சரிப்பட்டு வரும். இது கேரமெல்லாம் வச்சு பண்ணதுனால இது வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட. அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க இந்த மாதிரி. இந்த கடல் பாசி எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye.